பெருநாள் அடைஞ்சா நம்ம என்ன செய்யணும்? பெருநாள் பிறை பார்த்துட்டா இல்லனா பிறை 30 அடைஞ்சிட்டா அடுத்த நாள் நமக்கு பெருநாள். ரமலானுடைய பெருநாள் தான் ஈதுல் ஃபித்ர்னு சொல்லப்படுது. ரமலானுடைய பெருநாள்னு சொல்றதை விட ஈதுல் ஃபித்ர்னு சொல்றது தான் சிறந்தது. முஸ்லிம்கள் கொண்டாட அல்லாஹ் நிர்ணயித்த 2 நாட்கள்ல ஒரு நாள் தான் இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாள். பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி ஃபித்ரா கொடுத்து முடிச்சிடணும். பெருநாள் தொழுகை முஸ்லிம்கள் எல்லாருக்கும் கடமை. பெருநாள் தொழுகையை திடல்ல தான் தொழணும். அப்படி தொழுகிற அந்த இடத்துக்கு பேர் தான் ஈத்கா. தொழுகை இல்லாத மாதவிடாயை அடைந்த பெண்களும் கட்டாயம் தொழுகும் திடலுக்கு வரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அவங்க அங்க வந்து தொழாம திக்ரு, தஸ்பி, துவாக்களை செய்யணும். தொழும் இடத்துல உட்காரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் தொழும் திடலுக்கு வர்றதை எந்த அளவுக்கு வலியுறுத்துனாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு போட ஹிஜாப் இல்லைன்னா தொழுகைக்கு வராம இருக்கக்கூடாது. இன்னொரு இஸ்லாமிய சகோதரியோட ஹிஜாபை வாங்கி போட்டுக்கிட்டு தொழுகைக்கு வரட்டும்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு பெருநாள் தொழுகைக்கு பெண்கள் வர்றது வலியுறுத்தப்பட்டிருக்குன்னு. ஆனா நிறைய பெண்கள் திடலுக்கு வந்து தொழுறது இல்ல. திடல்ல பெருநாள் தொழுகை தொழுவதுதான் சிறந்தது, நபி வழியும் கூட. மழை பெய்து இடம் பற்றாக்குறை இருந்தா மட்டும்தான் பள்ளிவாசல்களை பயன்படுத்தணும். இல்லைன்னா திடல்ல தொழ முயற்சிக்கணும். பெண்களும் தொழும் திடலுக்கு வரணும். ஈதுல் ஃபித்ரு பெருநாள் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி பேர்ச்சம்பழங்களை ஒற்றை படையில 1, 3, 5 இப்படி சாப்பிட்டுட்டு போகணும். பேர்ச்சம்பழங்கள் இல்லைன்னா வேறு எதையாவது சாப்பிட்டுட்டு போகணும். குளிக்கணும், சிறந்த ஆடைகளை உடுத்தணும், நறுமணம் பூசணும். தொழுகைக்கு போகும்போது ஒரு வழியில போய் வேற வழியில திரும்பி வர முயற்சி செய்யணும். தொழுகைக்கு போகும்போது தக்பீர் சொல்லிக்கிட்டே போகணும். ஆண்கள் சத்தமா சொல்லணும், பெண்கள் அமைதியா சொல்லணும். பெருநாள் தொழுகை முடிஞ்ச பிறகு தக்பீர் சொல்லக்கூடாது. தொழும் திடல்ல ஈத்கால போய் முன் சுன்னத்து, காணிக்க தொழுகை இதெல்லாம் தொழக்கூடாது. அங்க போய் உட்கார்ந்து தக்பீர் சொல்லணும். தொழுகை ஆரம்பிச்சதும் தக்பீர் சொல்றதை நிறுத்திடணும். பெருநாள் தொழுகை 2 ரக்காயத்துகள் தான். முதல் ரக்காயத்துல தக்பீர் கட்டி சனா இல்லனா அல்லாஹும்ம பாயித் பைனி இந்த துவாவை ஓதிய பிறகு சூரா ஃபாத்திஹா ஓதுறதுக்கு முன்னாடி 7 தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும். தொழுகையோட ஆரம்பத்துல சொன்ன தக்பீரை சேர்க்கக்கூடாது. தக்பீர் சொல்லும் போது கையை உயர்த்த தேவையில்லை. அதே போல ரெண்டாவது ரக்காயத்துல சூரா ஃபாத்திஹா ஓதுறதுக்கு முன்னாடி 5 தக்பீர் சொல்லணும். பெருநாள் தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரக்காயத்துல சப்பி இஸ்ம ரப்பிகல் ஆலா இந்த சூறாவையும், ரெண்டாவது ரக்காயத்துல காஷியா சூறாவையும் ஓதுனாங்க. சில சமயங்கள்ல சூரா கமரையும் கஹஃபையும் ஓதுவாங்க. தொழுகை முடிஞ்சதும் பயான்ல கலந்துக்கணும். இதெல்லாம் தான் பெருநாள் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில இபாதத்துக்கள். அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹு தாலா நம்முடைய ரமலானுடைய இபாதத்துக்களை அங்கீகரிக்கட்டும். ரமலான் மாதத்துல ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்திக்கிட்ட பாக்கியத்தை நம்மளுக்கு தரட்டும். பெருநாள் தினத்துல உண்மையிலேயே இபாதத் செஞ்சு பாவ மன்னிப்பு தேடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.